அனைவருக்கும் FIRE DHEENA பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் கட்டிங் வந்து தம்பி ஏற்கனவே வந்து ஆல்ரெடி வந்து குறைஞ்சி ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இருந்தாலும் ஃபயர் கட்டிங் பண்ணால் தான் தம்பி உன்னோட முடி வந்து சேஃப் ஆகும், சேஃப் ஆனால் தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி முடி உங்கள் ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தம்பிக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு கட்டி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு கட்டிங் முடிச்சிட்டேன். இப்போ தம்பிக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து தம்பி என்னோட வீடியோ எதில் பார்த்தாருங்கிறத அவர் சொல்லுவார்.
பண்ணலாமா? அண்ணன்கிட்ட ஏற்கனவே ஒரு டைம் யூடியூப்ல பார்த்துருக்கேன். முடி ரொம்ப ரஃப்பாக இருக்கலாம், முடி கொட்டுது, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது இதெல்லாம் பார்த்துட்டு தம்பி ஃபயர் பண்ணாதான் முடி நல்லா நிற்கும், ரொம்ப ஸ்ட்ரைட்டிங்காகவும் அது மட்டும் இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன். எனக்கு ஃபயர் கட்டிங் பண்ண ரொம்ப பயம் இருந்தாலும் அண்ணன் சொன்னார், அதனால் அப்படியே பண்ணி பார்க்கலாம் வந்திருக்கேன். ரிசல்ட் எப்படின்னு பார்க்கலாம்.
பண்ணியாச்சு.
தலையாட்டக்கூடாது, தலையாட்டா தம்பி.
ஓடிட்டா ஓடிக்கோ.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க தம்பி. கொஞ்சம் நிமிரு தலை, கொஞ்சம். ஆ அப்படியே ஓகே ஓகே, அவ்வளோதான்.
லேசாக ஆ அவ்வளோதான்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அவ்வளோதான் அவ்வளோதான். கொஞ்சம் அட்ஜஸ்ட். ஆ ஓகே ஓகே. தலையாட்டா தம்பி, அப்படியே இருக்கு. சுடலை இல்லை?
இல்லை, முன்னாடி சொல்லிட்டு.
ஆ ஓகே ஓகே. அது சுடாது, ஒன்றும் செய்யாது. கொஞ்சம் ஸ்டெடி பண்ணி கொடு. கேமரா தூக்கி அடியா மேலே.
ஓகே
ஃபயர் ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபயர் வந்து தம்பிக்கு வந்து நான் ஃபயர் கொடுக்குறேன்னு சொன்னேன். இவ்வளோ ஃபயரு இவ்வளோ ஹீட்டு கொடுத்துருக்கேன். தம்பிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சா, சூடாச்சா, இல்லை அவருக்கு கேட்ட ஹேர் ஸ்டைல் வந்திருக்கான்னு சொல்லுவார். சொல்லு தம்பி.
ரொம்ப சூடு ரொம்ப அதெல்லாம் கிடையாது. நான் கேட்டப்போ ஹேர் ஸ்டைல் வந்துருச்சு, நல்லா இருக்குது.
ஓகேவா?
ஆ ஓகே.
உங்களுக்கு இவ்வளோ ஃபயர் இது வரைக்கும் நேரில் பார்க்கல, இல்லை வீடியோவில் தானே பார்த்தீங்க. இப்போ நேரில் பார்த்ததுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுது?
ஆமாங்கண்ணா, அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குண்ணா. சார்
அப்போ நான் ஏன் இந்த ஃபயர் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு ஏன் டைம் கொடுக்குறேங்கிறது தெரியுதா?
ஆ தெரியுதுங்கண்ணா.
இப்போ யூஸ் ஆகுதா?
ஆமாங்கண்ணா.
ஓகேவா?
ஆ ஓகே.
நல்லா இருக்கா?
ம்
தலையாட்டாது
கொடுக்கணும் லைட்டா
தலையாட்டாது, அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ பண்ணிடுவா.
ஓகே பக்கத்தில் இருக்கு. ஓகே பண்ணிட்டியா?
ஓகே பண்ணிட்டேன்.
பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து அதிகமான ஃபயர் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவர் முடியை வந்து ரொம்ப ஹார்டான முடி, ரொம்ப ரஃப்பான முடி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு கட்டிங்க நான் முடிச்சிருக்கேன். ஆனால் தம்பிக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கட்டிங்க. இது வரைக்கும் நான் இப்படி ஒரு ஃபயர் கொடுத்ததும் கிடையாது. அதிகமான ஃபயர் கொடுத்துருக்கேன். அவர் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அவர் ஹேர் ஸ்டைல் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி பாருங்க. என் கண்ணில் வந்து ஃபயர் பட்டுருச்சு. இருந்தாலும் நான் அதை ஹேர் எடுத்துக்காமல் அவர் ஃபயரை மட்டும் கரெக்டாக கொண்டு வந்தேன். பாருங்க, இங்கே பாரு, அப்படியே பேக் காட்டு. ம் திரும்ப இப்போ திரும்ப பேக்கில் திரும்பி பேக்கில்.
அப்படிங்களா?
ஆ இந்த பக்கம் சீவிக்க, திரும்ப இந்த பக்கம் எப்படி வேணால் சீவுறேன்னு இல்லை, இங்கிட்டு சீவு பாரு.
ஆ இந்த பக்கம்.
ஆ நீ கேட்ட ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கா?
ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இப்போ வந்து ஃபயர் கட்டிங் பண்ணியிருக்கேன். தம்பி வந்து ஹீட்டாக இருக்கும், அதுக்குண்டான நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தாப்புல. இருந்தாலும் அவர் கேட்ட ஹேர் ஸ்டைல் நல்லா வந்திருக்கான்னு கேளுங்க. ஏற்கனவே வந்து வெளியே வந்து ஏதோ ஃபயர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணி பார்த்தாராமா, நல்லா இல்லைன்னு சொல்கிறாப்புல. அதனால இப்போ வந்து தம்பியை சொல்லி நான் ஃபயர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கேளுங்க.
நான் எதிர்பார்த்த விட ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏற்கனவே ஸ்ட்ரைட்டிங் பண்ணியிருந்தேன். ரொம்ப முடி கொட்டல, ரொம்ப டார்ச்சர், ரொம்ப அனுபவிச்சுட்டேன். ஏன்டா பண்ணணும் அதுக்கு அளவு ரொம்ப ஆகி போச்சு. இப்போ அண்ணன் சொல்லியிருக்காரு, பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு, நல்லா ரிசல்ட் வந்து எதிர்பார்த்த ஒரு படி மேலேயே வந்துருக்கு.
உங் உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா?
ஆ, அது நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கா? ஹீட் எதுவும் இல்லை இல்லை.
ஆ, சூப்பர். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.